Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார் வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் அறுபதாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிறது, நீ கோடாய் கோடியாய் பெருகுவாயாக. ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை பெருகச் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆமென். ஒன்றல்ல ரெண்டு அல்ல, கோடாய் கோடியாய் அநேக அநேகமாய் என் தேவன் உங்களை பெருகச் செய்ய போகிறார். ஆமென். எந்த இடத்துல குறைவு இருக்கிறதோ, ஐயோ இத்தனை பெரிய காரியத்தை நான் சந்திக்கணுமே என்று சொல்லி உங்கள் இருதயத்துல ஒரு ஏக்கம் ஒரு கலக்கம் இருக்கும் என்று சொன்னால் என் தேவன் சொல்லுகிறார், அதை நான் கோடா கோடியாக பெருக செய்ய போகிறேன், அநேகமாய் பெருக செய்ய போகிறேன், நிறைவாய் பெருக செய்ய போகிறேன் என்று சொல்லி என் தேவன் இன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். உங்க கையில கொஞ்சம் இருக்குல்ல, அந்த கொஞ்சத்தை என் தேவன் அநேகமாய் மாற்றப் போகிறார், அதை பெருக செய்ய போகிறார். அது நிமித்தம் நீங்கள் திருப்தியாகி மீதம் எடுக்கும் படியாக என் தேவன் ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆமென். இந்த வார்த்தையை நீங்க நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவர் என்னை பெருகச் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார், கோடாய் கோடியாய் என்னை பெருகச் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அறிக்கையிட்டு நீங்கள் விசுவாசிக்கிற போது என் தேவன் கொஞ்சத்தை அநேகமாய் மாற்றி மீதம் எடுக்க என் தேவன் கிருபை செய்வார். பணம் மாத்திரம் இல்லைங்க, ஆசீர்வாதம் மாத்திரம் இல்லைங்க, உங்க குடும்பத்துல நிறைவான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெருகும்படியாக என் தேவன் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருந்தா உங்களை பலப்படுத்தும்படியாக தேவன் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நான் உன்னை கோடாய் கோடியாக பெருகச் செய்வேன் என்று சொல்லி என் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.